7. காரணித்து இரங்கல் ஆத்ம சுத்தி. பாடல் 61.
தரிக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றி வான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்று ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை இருத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி.
பாடல் 62.
போற்றியோ நமச்சிவாயா புயங்கனே மயங்குகின்றேன் போற்றியோ நமச்சிவாயா புகலிடம் பிரிது ஒன்றுமில்லை போற்றியோ நமச்சிவாயா புறம் என்னை போக்கல் கண்டாய் போற்றியோ நமச்சிவாயா சய சய போற்றி போற்றி.
பாடல் 64.
கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டு அருளு போற்றி விடவுளே உருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி உடல் இது கலந்திட்டில்லை உம்ப தந்து அருளு போற்றி சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி.
கடைசி பாடல் 70.
போற்றி இப்புவனம் நீத்தி காலொடு வானமானாய் போற்றியோ உயிருக்கும் தோற்றமாகி நீ தோற்றமில்லாய் போற்றி எல்லா உயிருக்கும் ஈராயிரு இன்மையானாய் போற்றிகை புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே.
திருச்சிற்றம்பலம்.